ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ. தினமும் ஒரு பாசுரம். இதில் நாம் இப்பொழுது பார்க்க இருப்பது பெரியாழ்வார் திருமொழி நாலாம் பத்து ஏழாம் திருமொழி. இது ஏழாவது பாசுரம். விற்பிடித்து இறுத்து வேழத்தை முறுக்கி மேல் இருந்தவன் தலை சாடி மற்பொருது கிழப்பாய்ந்து அரையனை உதைத்த மால் புருடோத்தமன் வாழ்வு. அற்புதம் உடைய ஐராவத மதமும் அவர் இளம்படியர் ஒன் சாந்தும் கற்பக மலரும் கலந்திழி கங்கை கண்டம் என்னும் கடிநகரே. விற்பிடித்து இறுத்து வேழத்தை முறுக்கி மேல் இருந்தவன் தலை சாடி மற்பொருது கிழப்பாய்ந்து அரையனை உதைத்த மால் புருடோத்தமன் வாழ்வு. அற்புதம் உடைய ஐராவத மதமும் அவர் இளம்படியர் ஒன் சாந்தும் கற்பக மலரும் கலந்திழி கங்கை கண்டம் என்னும் கடிநகரே. அற்புத ஐராவத மதமும், அற்புதம்னா வியக்கத்தக்க ஐராவதம் என்கிற அந்த வெள்ளை யானை, அதனுடைய மதமும் அதனுடைய மதநீரும் எல்லாம் வானத்துல ஆகாசத்துலேருந்து வருது இதெல்லாம். அற்புதம் உடைய ஐராவத மதமும் அவர் இளம்படியர் ஒன் சாந்தும். இங்கே தேவலோகத்தில் இருக்கும் ஸ்திரீகள் அணிந்திருக்கிற சாந் சந்தனம் சந்தனம் சாந்து இதெல்லாம் அடிச்சுன்னு வரதான் தண்ணி. அது ஐராவதம் ஐராவதம் என்கிற அந்த அற்புத யானையினுடைய மதநீர். அங்கு இருக்கும் பெண்கள் குளித்த குளி குளிப்பதனால் அவர்கள் உடம்பில் இருந்த சந்தனம் இதெல்லாம் அடிச்சு வருது. அதோடு இல்லாமல் கற்பக மலரும் கலந்திழி கங்கை, கற்பக மலர்களையும் சேர்த்துண்டு இழி இழி கங்கை அடித்து கொண்டு வரும் கங்கை, அப்படிப்பட்ட கங்கை இழி கங்கை கண்டம் என்னும் கடிநகரே. அந்த கங்கையில் நகரில் இருக்கும் கண்டம் என்னும் கடிநகர். அர்த்தமானதுன்னு நினைக்கிறேன். அற்புதம் உடைய ஐராவத மதமும் அவர் இளம்படியர் ஒன் சாந்தும் கற்பக மலரும் கலந்திழி கங்கை கண்டம் என்னும் கடிநகர். அந்த ஊர் யாருக்கு சொந்தம்? விற்பிடித்து இரித்து வேழத்தை முறுக்கி மேல் இருந்தவன் தலை சாடி. இது நான் கிருஷ்ணாவதாரத்தை சொல்கிறார். கிருஷ்ணாவதாரத்தில் கம்சனன் அழைக்க அவர் அக்ரூரர் கூண்டு வர்றார் கண்ணனை. அவனுக்கு தெரிஞ்சு, கண்ணனுக்கு தெரியும் இது நம்ம நமக்கு எதிர்த்த மாதிரியான விஷயம் விஷயந்தான்னு. அதனால் ஒவ்வொரு விஷயமாக அழிச்சின்னு வரான். விற்பிடித்திரித்த முதல்ல அந்த கம்சனுடைய ஆயுதசாலையில் இருந்த ஆயுதங்களை எல்லாம் அழிக்கிறான். அங்கே இருக்கிற விற்கள் வில்லு எல்லாத்தையும் உடைக்கிறான். அதை விற்பிடி விற்பிடித்து இறுத்து, இது முதல் காரியம் ஆச்சு. அங்கே ஆயுத கிடங்கை அழிக்கிறான். அதுக்கு வேழத்தை முறுக்கி குவலையாபீடத்தோடு சண்டை போட்டு அதன் கொம்பொசித்தான். அந்த வேழத்தை முறுக்கி மேல் இருந்தவன் தலை சாடி, அந்த க குவலையாபீடத்தை ஓட்டின்னு வந்த யானை பாகன் இருக்கானே அவனுடைய தலையை அடித்தான். தலை சாடி பாகனுடைய தலையை சாடினான். மற்பொருது ஈர்த்து வந்த மல்லர்கள் அவர்களோடு சண்டை போட்டான். எல்லா காரியம் ஆகிடுச்சு. இப்போ இப்போ கஞ்சன்கிட்ட போயாச்சு. இழப்பாய்ந்து அரையனை உதைத்த, எழுந்து குதிச்சு அரையன்னா இங்கே கம்சனை கம்சனை அவனோட சிம்மாசனத்தை மேலே ஏறி உதைத்தான். அதைத்தான் இழப்பாய்ந்து அரையனை உதைத்த. அரையன் அப்படிங்கிறது இங்கே கம்சனை சொல்கிறார். உதைத்த மால் புருடோத்தமன் வாழ்வு, அப்படிப்பட்ட திருமால் புருடோத்தமன் வாழ்கின்ற இடம்தான் கண்டம் என்னும் கடிநகர் அப்படின்னு முடிக்கிறார். அவசரம் படிக்கலாம்னு நினைக்கிறேன். விற்பிடித்திருத்து வேழத்தை முறுக்கி மேல் இருந்தவன் தலை சாடி மற்பொருது மற்பொருது இழப்பாய்ந்து அரையனை உதைத்த மால் புருடோத்தமன் வாழ்வு. அற்புதம் உடைய ஐராவத மதமும் அவர் இளம்படியர் ஒன் சாந்தும் கற்பகமலரும் கலந்திழி கங்கை கண்டம் என்னும் கடிநகரே. ஸ்ரீமதே ராமானுஜாய நம.